Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஆண்கள் செக்ஸில் சொதப்புவதற்கு காரணம் என்ன தெரியுமா? 90% ஆண்களுக்கு மன ரீதியிலான காரணங்கள் தான் அவர்களை முழுமையாக செக்ஸில் ஈடுபட விடாமல் செய்கிறது. பதட்டம், தனக்கு போதிய சக்தி இருக்கிறதா என்று எழும் சந்தேகங்களினால் அவர்களால் உச்சத்தை எட்ட முடிவது இல்லை. சிறு வயதில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான நபர்களும் இந்த பிரச்சனையை சந்திக்கின்றனர். மருந்து, போதை, புகைப்பிடித்தல், ஹார்மோன் பிரச்சனை, தண்டுவட பிரச்சனை ஆகியவும் ஆண்களை சரியாக இயங்க விடாமல் செய்கிறது. இதற்கான தீர்வுகள் என்றால் சிறந்த மருத்துவரிடம் உடல் ரீதியிலான பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். செக்ஸ் தெரபிஸ்ட் எனப்படும் வல்லுநர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும். போலி மருத்துவர்கள் பலர் உள்ளதால் நன்கு அறிந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.